அண்டை மாநிலமான தமிழகத்தில் பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் மூன்றாயிரம் ரொக்க பணம் வழங்கப்படுகிறது. எனவே புதுவை மாநிலத்தில் ரூபாய் நான்காயிரம் பரிசு தொகை வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி முடிவு செய்தார். இதற்கு தேவைப்படும் ரூபாய் ஆயிரத்து நானூறு கோடிக்கு கோப்புகள் தயார் செய்து முதலமைச்சர் ரங்கசாமி நிதித்துறைக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் போதுமான நிதி இல்லை என்று கூறி கோப்பை அதிகாரிகள் திருப்பி அனுப்பினர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருப்பதால் அதற்கு முன்பாக ரொக்க பரிசு வழங்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி விரும்பினார். இது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி நிதித்துறை அதிகாரிகளுடன் ஆளுநர் கைலாஷ்நாதனை ஆளுநர் மாளிகையில் சந்தித்து பேசினார். இதில் பொங்கல் ரொக்க பரிசு எவ்வளவு வழங்குவது என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இன்னும் இரண்டு நாட்களில் பொங்கல் வர உள்ளதால் பரிசு தொகையினை அதற்குள் வழங்க முடியாது. எனவே பொங்கல் பண்டிகை முடிந்த பின்னர் ரேஷன் கார்டுகளில் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று தெரிகிறது. இந்நிலையில் பொங்கலுக்கு பின் புதுச்சேரியில் பொங்கல் பரிசு ரூபாய் மூன்றாயிரம் பண்டிகை முடிந்து அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் மீண்டும் வந்தது சென்னையில் சுற்றுலா பயன்பாட்டிற்கு மின்சார மாடி பேருந்து. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான வழக்கு தொடர்பாக டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் விஜயிடம் ஏழு மணி நேரம் விசாரணை. சரமாரியாக கேள்விகள் கேட்டு அதிகாரிகள் கிடுக்குப்பிடி. லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் ஏம்பலம் கோர்க்காடு பகுதியில் பழங்குடி இன மக்களுடன் சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாடிய லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுச்சேரியில் இந்த மாத இறுதிக்குள் ஜல்லிக்கட்டு நடத்த முயற்சி செய்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம காலங்காலமா நம்ம முன்னோர்கள் கொண்டாடிட்டு வர இந்த திருவிழா, இந்த பொங்கல் இன்னைக்கு நம்ம அனைவரும் சேர்ந்து இந்த பாரம்பரியத்தை நம்ம விடாம இதை மேலும் மேலும் நம்ம வளர்த்து கொண்டு அடுத்த சந்ததிகளுக்கும் இதை பரவி நம்ம கலாச்சாரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு பொங்கலா இது இருக்கும். நாங்க புதுச்சேரியில இது வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்தலைன்னு சொன்னாங்க. அதற்காக நாங்க முயற்சி எடுத்து இந்த வாட்டி எப்படியாவது ஜல்லிக்கட்டை நடத்தியே தீருவோம்னு ஒரு குறிக்கோள்ல மக்களுக்காக, புதுச்சேரி மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதம் கடைசியில் கண்டிப்பாக அது ஒரு ஈவெண்ட் நடத்தலான்னு ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி பழங்குடி மக்கள் பழங்குடி மக்கள் தான் நம்மளோட பூர்வக்குடி. நம்ம ஆதி காலத்துலேருந்து நம்மளுக்காக காலம் கடந்து மற்றவங்கெல்லாம் கூட எங்கேயோ ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்து இணைஞ்சு இப்படி தான் இருக்கும். பட் இந்த மண்ணுக்கான சொந்தமான உண்மையான இந்த குடிக்கு நிறைய உரிமைகள் பறி பறிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு பட்டா இன்னும் வழங்கப்படாமல் இருக்குது. அவங்களுக்கான உரிமைகளே ம- தவிர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் எங்கள் எல்ஜேகே லட்சிய ஜனநாயக கட்சி மூலிமா இந்த உரிமைகளை எங்கள் மீட்டு எடுக்கிறதுக்கு அனைத்து வேலைகளையும் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒழுங்கா ஒரு வீடு கூட இல்லை இல்லைன்னு சொல்லி அஹ், கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதே பாகூர் பக்கத்தில் தான் நாங்கள் ஒரு பூர்வக்குடி மக்களை பார்த்தோம். அங்கே இருக்கிற பாம்பு கூட கடிச்சு ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க. ஸோ இவங்களுக்குலாம் நல்ல ஒரு பட்டா உடனே கிடச்சிச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட் இருக்குது. அவங்களுக்கு வட்டி இல்லாத கடன் சொல்லி ஏழு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அது மூலிமா அவங்களுக்கு வீடு கட்டி தரதுக்கும் இப்போ நாங்கள் கண்டெய்னர் ஹவுஸ், இமீடியட்டாக ரெடிமேட் ஹவுஸும் நாங்கள் ஒரு சாம்பிளாக சில வீடு மாடல் ஹவுஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை கூடிய விரைவில் நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நாங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் வீடு வேணும், அஹ் இருக்க இடம் வேணுங்கிறதுக்காக இந்த கான்செப்டை நாங்கள் எடுத்து முன்னெடுத்து இதை பண்ணி ஆட்சி வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நிறைவேற்றலாம்னு இருக்கோம். அது போக இந்த டெமோ வந்து முன்னாடியே நாங்கள் எலெக்ஷன் முன்னாடியே ஒரு டெமோ எப்படி வரும் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் முன்னாடியே அறிவிச்சிருவோம், ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுவோம். ஸோ இந்த இனி இந்த நல்ல நாள் அதுமா பொங்கலை நல்லபடியாக கொண்டாடி அனைவரும் குடும்பத்தோட மகிழுமாறு தாங்களுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
புதுச்சேரி அரசு அறிவித்த பொங்கல் தொகுப்பு தொகுதி வாரியாக வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் மற்றும் சுப்பிரமணிய சிவா நகரில் உள்ள ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகைக்கான பொங்கல் தொகுப்புகள் இன்று பொதுமக்களுக்கு வழங்கும் பணி தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்புகளை வழங்கி துவக்கி வைத்தார். இதில் திமுக தொகுதி செயலாளர்கள், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் ஆகியோர். பொங்கல் பண்டிகையினையொட்டி ஜனவரி பதினான்காம் தேதி முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, சனி ஞாயிறு என ஐந்து நாட்களுக்கு அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.